இன்றைய வேத வசனம் லேவியராகமம் 26:12. நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தில் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். அதாவது இந்த வசனம் ஆங்கில மொழிபெயர்ப்பில் பார்ப்பீர்களானால், நான் உங்கள் மத்தியில் இருப்பேன், உங்கள் மத்தியில் நடப்பேன் என்பதாய் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. சீனாய் மலையில் தேவன் மோசேயிடம் சொல்லிய வார்த்தைதான் இவைகள். இஸ்ரவேல் ஜனங்களின் நடுவில் நான் இருப்பேன், அவர்களுக்கு தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள். இந்த வார்த்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மாத்திரம் அல்ல, உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், நீங்கள் நன்றாய் பார்ப்பீர்களானால் இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை நம்பவில்லை, அவருடைய வார்த்தையும் நம்பவில்லை, அநேகம் முறை முறுமுறுத்தார்கள். ஆனாலும் தேவன் என்ன சொல்லுகிறார்? நான் அவர்களின் மத்தியில் இருப்பேன், அதாவது அவர்களோடு நடப்பேன், என்னுடைய பிரசன்னத்தை அவர்கள் அனுபவிப்பார்கள், நான் அவர்களுக்கு தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள் என்றார். எத்தனையோ போராட்டங்கள், நெருக்கடிகள், கஷ்டங்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வந்தபோதிலும் தேவன் தாம் சொல்லியபடியே இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தில் இருந்து மீட்டுக் கொண்டு கானான் தேசத்திற்குள் அழைத்து சென்றார். காரணம், அவர்கள் எல்லோரும் தேவனுடைய ஜனங்களாய் இருந்தபடியாலும் அவர் அவர்களுக்கு தேவனாயிருந்தபடியாலும் தேவன் அவர்கள் நடுவில் இருந்தார், அவர்களோடு நடந்தார். தேவனுடைய பிரசன்னத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் அனுபவித்தார்கள். எனக்கன்பானவர்களே, அன்று தேவனை நம்பாமல் அவருடைய வார்த்தையை நம்பாத இஸ்ரவேல் ஜனங்களுக்கே தேவன் அவர்களின் நடுவில் இருந்தாரானால், இன்று அவரையே நம்பியிருக்கிற சார்ந்திருக்கிற உங்களுக்கு அவர் உங்களுடன் இருப்பது அதிக நிச்சயமல்லவா? இன்றைக்கு உங்களுக்கு எத்தனை நெருக்கடிகள், போராட்டங்கள், கஷ்டங்கள், சோர்வுகள், சோதனைகள் உங்களை சூழ்ந்தாலும் அதின் எல்லாவற்றிலும் தேவன் உங்களோடு இருப்பார். அதின் மத்தியில் உங்களோடு வருவார், அதில் ஜெயத்தை தருவார். அவருடைய பிரசன்னத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள்.
தேவன் உங்களோடு இருக்கிறார் என்று மற்ற ஜனங்கள் அறியும்படியாய் வெற்றி சிறக்க செய்வார். நீங்கள் தேவனுடைய ஜனமாயிருக்கிறபடியாலும் அவர் உங்கள் தேவனாயிருக்கிறபடியாலும் நிச்சயம் உங்களோடு நடப்பார். நீங்கள் அவரை மகிமைப்படுத்துவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் நீர் பேசுவீராக. தகப்பனே, இந்த நாளிலும் இந்த வார்த்தையைக் கொண்டு என்னிடம் பேசினதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். நீர் என்னுடன் வருவீராக. உம்முடைய பிரசன்னத்தை எனக்கு தந்தருளுவீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படும்படி நீர் எனக்கு ஜெயத்தை தருவீராக. அன்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்தது போல இன்று எனக்கும் செய்வீராக. இன்றைய நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுப்பீராக. அளவில்லாத ஆசிர்வாதங்களும் நன்மைகளும் பொக்கிஷங்களும் இன்று முதல் காண செய்வீராக. வியாதியின் படுக்கையில் இருப்பவர்கள், மருத்துவமனையில் அவசர சிகிச்சையில் இருப்பவர்கள், மரண படுக்கையில் இருப்பவர்கள் என இப்படி எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உமது பிள்ளைகளை நீர் தொட்டு சுகமளிப்பீராக. உமது மகிமை அவர்கள் மேல் வெளிப்படுவதாக. ஒருவேளை கிறிஸ்தவரல்லாத யாராவது ஏதாவது ஒரு தேவைக்காக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவர்களின் தேவைகளை நீர் சந்திப்பீராக. கடன் நெருக்கடிகள், சுமைகள், பாரங்கள், தொல்லைகள், சுகவினங்கள், பொல்லாத ஆவிகள் என தவிக்கிற உமது பிள்ளைகளை நீர் விடுதலையாக்குவீராக. இன்றைய நாள் முழுவதும் நீர் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து அவர்களின் தேவைகளை சந்திப்பீராக. போக்கிலும் வருகிலும் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். காத்துக்கொள்வீராக. ஆமேன்.